நம்ம பெரிய பெரிய கடைகளில் நைட்டி வாங்கினாலும் இல்லை ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணாலும் நம்ம வீட்டில் ரோட்டுக்கிட்ட ரோட்டில் வந்து அண்ணாங்களாம் வருவாங்க. மதுரைக்காரு, இவர் வந்து நைட்டிக்காரு, சுடிதாரு அப்படிலாம் சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு சில பேர்களே இருக்கும். நாங்கள் வந்து நம்ம வீட்டாண்ட எப்போவுமே வழக்கமாக வாங்குறவர் அவர் வந்து மதுரைக்கார அண்ணன் தான். ஆனால் மதுரை தான் அவர். அவர் கொஞ்சம் குண்டாக இருக்கிறதுனால குண்டாண்ணா குண்டாண்ணா சொல்லிட்டு கூப்பிடுவோம். அவர்கிட்ட நான் வந்து சொல்லி வச்சுருந்தேன், காலர் வச்ச நைட்டி வேணும்ண்ணா அப்படின்ட்டு. எப்போவுமே அவர்கிட்ட சொன்னால் அங்கேருந்து அப்படியே பல்காக எடுத்துன்னு வந்துடுவார். ஒரு ஒரு பண்டிலில் அஞ்சு இருந்தது, இரநூத்தி எண்பது ரூபா. ஆனால் நம்மளுக்குலாம் வந்து இரநூத்தி ஐம்பது ரூபாய் தான் கொடுப்பாரு. ஏன்னா நம்ம வந்து ரெகுலர் கஸ்டமர், எப்படியோ ஒரு அஞ்சாறு வருஷமாக அவர்கிட்ட தான் வாங்கின்னு இருக்கிறோம். என்கிட்ட வந்து பெருமைக்காக சொல்லலை, ஒரு நூறு நைட்டிக்கு மேலேயே இருக்கும். அவ்வளோ நைட்டி வாங்குவேன். நைட்டி பைத்தியம்னு கூட சொல்லலாம். பைத்தியம் ரொம்ப முத்தி ஒரு காலத்தில் ஒரு இப்போ என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அம்மா வீட்டுக்கு போகிறதா இருந்தால் கூட வீட்டில் எல்லா வேலையும் முச் முடிச்சுட்டு குளிச்சுட்டு நைட்டி போட்டுன்னு போயிடுவேன். மேலே ஒரு ஷால் போட்டுன்னு போயிடுவேன். ஏன்னா கேட்டு உள்ளே காரில் ஏற போகிறோம், அதோடு நம்ம அங்கே போயிட்டு அம்மா வீட்டில் கேட்டு உள்ளே போயிட போகிறோம். யார் பார்க்க போகிறது? இப்போ என்ன சாரி கட்டணும், சுடிதார் கட்டுன்னு போகிறது, சுடிதார் போட்டுன்னு போகிறது அப்படிலாம் சொல்லிட்டு நைட்டி தான் போட்டுன்னு இருப்போம். இந்த நைட்டியில் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இந்த நைட்டி வேணும் அப்படின்னா X L, double X L, triple X L, L size எல்லாமே இருக்குது. மீடியம் சைஸ் எல்லாமே உங்களுக்கு வேணும்னா கூட நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து நான் டபுள் எக்ஸ்எல் வந்து அஞ்சு நைட்டி வாங்கினேன். ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஏன்னா வந்து நைட்டி வீட்டுக்கு நம்ம என்ன தான் ஃபங்க்ஷனுக்குலாம் போயிட்டு வந்தால் கூட அது எல்லாத்தையும் நம்ம வந்து ட்ரெஸ் மாற்றும் போது ஒரு நைட்டி போடுற ஒரு ஃப்ரீடமே வந்து தனி தான். Thank you to all.